கிறிஸ்து இயேசுவில் பிரியமான அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவருடைய இயேசு கிறிஸ்துவின் சார்பில் இன்றைக்கு அருமையான ஒரு ஃபீஸ்ட், நம்ம உலக திருச்சபைகள் அனைத்துமே ஒரு அருமையான ஒரு திருவிழாவை கொண்டாடுது. அது என்ன திருவிழானாக்கா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய அரசர், அவர்தான் நம்முடைய அரசர். கிரைஸ்ட் கிங் ஃபீஸ்ட் உலகம் ஃபுல்லா கொண்டாடுறாங்க. நம்முடைய திருச்சபையும் இன்றைக்கு கொண்டாடுகின்றது. ஆகையால் தான் இங்க பாருங்க, என்னுடைய வெஸ்ட்மெண்ட் வந்து போன வாரம் நான் கிரீன்ல போட்டிருந்தேன், இந்த வாரம் ஒயிட்ல இருக்கு. ஒயிட் இல்லைன்னா கோல்டு போடுவாங்க. ஸோ இந்த நவம்பர் மாதத்தினுடைய இந்த கடைசி வாரம் ஏன் இப்படி அப்படின்னு பார்க்கின்ற பொழுது, இந்த நம்ம கேலண்டர் இருக்கும் இல்லையா, நம்ம வீட்டில் நம்ம என்ன கேலண்டர் யூஸ் பண்றோம்? தமிழ் கேலண்டர் இருக்கும், இன்னொன்று வந்து ஆங்கில கேலண்டர் இருக்கும், இன்னொன்று வந்து திருவழிபாட்டிற்கென்று ஒரு கேலண்டர் இருக்கு. டெய்லி வசனம் வந்து அதில் எழுதப்பட்டிருக்கும். ஒவ்வொரு நாளும் நம்ம அதை ஃபாலோ பண்ணணும். எப்பப்பெல்லாம் ஃபீஸ்ட் வருது, எப்பெல்லாம் வந்து இதை அனுசரிக்கணும் அப்படின்னு ஒரு வழிகாட்டுதல் வந்து திருச்சபையாருக்கு வந்து ஒரு செப்பரேட்டான ஒரு நாட்காட்டி இருக்குது, கேலண்டர் ஒன்று இருக்குது. ஸோ அந்த மாதிரி அந்த கேலண்டர் பிரகாரம் இன்றைய திருவழிபாட்டினுடைய கடைசி வாரம் இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து திருவழிபாட்டின் நாட்காட்டியில கடைசி வாரம். இந்த திருவழிபாட்டின் நாட்காட்டியில இருக்கக்கூடிய கடைசி வாரத்தினுடைய ஞாயிற்றுக்கிழமையில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய அரசர் என்கின்ற அந்த ஒரு செய்தியை ஆணித்தரமாக செலிப்ரேட் பண்ணணும், அதை கொண்டாடணுன்றதுக்காக இந்த ஞாயிற்றுக்கிழமை நமக்கு அதை நமக்கு கொடுத்திருக்கிறார், திருச்சபை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஸோ இந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஸ்பெஷல். இந்த ஸ்பெஷலான ஞாயிற்றுக்கிழமைக்கு அப்புறம் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வருகின்ற அடுத்த ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து புதிய நாள், புதிய கலண்டருடைய நாள் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அந்த ஞாயிற்றுக்கிழமை எப்படி ஸ்டார்ட் ஆகுதுனாக்கா, இந்த கிறிஸ்து அரசர் பெருவிழாவை முடித்த பிறகு முடித்த அடுத்த ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து அட்வென்ட் சீசன் சொல்லுவோம் இல்லையா, நம்ம லென்த் சீசனு, அட்வென்ட் சீசனு, பொது காலம். அதை தமிழ்ல சொல்லணும்னாக்கா திருவருகை காலம்னு சொல்லுவாங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய பிறப்பை பற்றி நம்ம முன்னாடியே நம்ம தியானம் செய்யறதுக்கு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நாள் அடுத்த வாரத்துல இருந்து. ஸோ கிறிஸ்துமஸ் சீசனுக்குள்ள நாம நுழைய போறோம். அந்த நுழைவதற்கு முன்பதாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய அரசர் என்கின்ற ஒரு பெருவிழாவை கொண்டாட இன்று நமக்கு திருச்சபை அழைப்பு விடுத்திருக்கின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அரசர் என்று சொல்கின்ற பொழுது உங்களுக்கு என்னதான் தோணுது? நீங்க சொல்லலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அரசர், அவர் ஒரு அரசரா? நீங்க எல்லாம் சொல்லுங்க பாப்போம். அவர் அரசரா? அவர் அரசரா? சொல்லுங்க, அரசரா?
ஆமாவா இல்லையா? அது மட்டும் சொல்லுங்க, ஆமாவா இல்லையா? ஆமா இல்லையா? இல்லைன்னு சொன்னா ஆமா, நீங்க ஆமான்னு சொன்னா இல்லை. நம்ம ஒரு குழப்பத்துல இருக்கிறோம். அதுதான் இன்னைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அரசர் என்கின்ற திருவிழாவை நான் கொண்டாடுறேன்னு நான் சொல்லிட்டேன் இல்லைங்களா? அப்ப அவர் என்ன, அவர் யார்? அப்போ அவரு அரசர். இப்போ அரசர் என்று சொல்கின்ற பொழுது நமக்கு இருக்கக்கூடிய புரிதலை நாம கொஞ்சம் தெளிவு பண்ணிடுவோம். இப்ப இந்த உலகத்தை சார்ந்த விஷயமா நம்ம பார்க்கும்பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எப்படி அரசரா இருக்க முடியும்? அவர் ஒன்றும் இங்க இல்லையே, அவர் ஒன்றும் ஆட்சி செய்யலையே, அவர் ஒரு நாட்டுக்கு பிரதமராகவோ இல்ல அரசராகவோ இல்லையே, அவர் ஒன்றும் ஒரு பெரிய அரசியல்வாதியும் கிடையாது அப்படின்னு ஒரு பக்கம் நம்ம திங்க் பண்ணிட்டு போகலாம். ஆனா இன்றைக்கு நல்லா கவனிங்க, இன்றைக்கு வாசிக்கப்பட்ட சுவிசேஷ வேத பாடத்துல இயேசு 36வது வசனம், யோவான் 18ஆம் அதிகாரம் 36வது வசனம், இயேசு பிரதியுத்தரமாக, என் ராஜ்யம் இவ்வுலகத்திற்குரியதல்ல, என் ராஜ்யம் இவ்வுலகத்திற்குரியதனால் நான் யூதரிடத்தில் ஒப்பு கொடுக்கப்படாதபடிக்கு என் ஊழியக்காரர் போராடி இருப்பார்களே, இப்படி இருக்க என் ராஜ்யம் இவ்விடத்திற்குரியதல்ல என்றார். அதனால கவனிங்க, ஆண்டவருடைய இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கையில பார்க்கின்ற பொழுது அவருடைய அந்த பாடுகளுக்கு முன்பதாக அவர் அரெஸ்ட் பண்றாங்க. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அரெஸ்ட் பண்றாங்க. அரெஸ்ட் பண்ணிட்டு பிலாத்துக்கு முன்னாடி போய் நிக்கிறாங்க. அப்ப நிற்கின்ற பொழுது அவரை ஒரு குழுவினர் என்ன பண்றாங்க, அவர் அரசர், யூதர்களுக்கெல்லாம் அரசர், எங்களுக்கு வந்து வயிறார சாப்பாடு கொடுக்குறாரு, போகும் இடமெல்லாம் நன்மையை செய்கின்றார், எங்களை குணப்படுத்துகின்றார், அதிசயங்களை செய்கின்றார், ஆகவே இவர் தான் எங்களுடைய அரசர்னு யூத குலத்திலே அந்த காலத்துல, ஓகேவா, அவரை வந்து அரசரா அவரை வந்து பாக்குறாங்க. ஏன் அப்படி பார்க்கணும்னு பார்க்கின்ற பொழுது அதனுடைய பின்னணி என்ன என்று பார்க்கின்ற பொழுது, அந்த காலத்துல இஸ்ரேல் மக்கள் பலவிதமான அடிமைத்தனத்துல இருந்தாங்க. அதுல குறிப்பா எகிப்துல பார்வோனுடைய அடிமைத்தனத்துல இருக்கக்கூடிய அந்த ஒரு நிகழ்வை நம்ம வாசிப்போம். அவங்க வந்து செங்கடலை கடந்து அவங்களுடைய ப்ராமிஸ் லேண்டுக்கு வருவாங்க. இதெல்லாம் நமக்கு தெரியும், பழைய ஏற்பாட்டு கதை. இது இந்த அடிமைத்தனம் என்பது அடிக்கடி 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 இஸ்ரேல் மக்களுடைய வாழ்க்கையில நடக்கின்ற ஒரு செயலாக, ஒரு நிலையாக நாம் பார்க்கின்றோம். அப்படி இருக்க ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்துல என்ன நடக்குதுனாக்கா, இஸ்ரேல் மக்கள் ரோமையருடைய ஆட்சி பிடியில அடிமைகளாக இருந்தாங்க. அதுதான் உண்மை. அப்போ யூதர் அரசர் இருப்பாங்க. ஆனா என்ன பிரச்சனைனாக்கா, ரோமையர்கள் வந்து அந்த இஸ்ரேல் ஜனங்களை வந்து அந்த இஸ்ரேல் நாட்டை வந்து கைப்பற்றியதால அவங்க என்ன சொல்றாங்களோ அவங்க தான் வந்து அவங்களுக்கு இந்த யூத அரசர்கள் வந்து பணிந்து போக வேண்டும். ரோமை ஆட்சியில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் என்ன சொல்றாங்களோ அதை தான் இவங்க கேட்கணும். ஏன்னா அவங்க வந்து கேப்சர் பண்ணிட்டாங்க, இஸ்ரேலை வந்து கேப்சர் பண்ணிட்டாங்க. கேப்சர் பண்ணிட்ட பிறகு அவங்களால எதுவுமே செய்ய முடியாது. சோ அவங்க ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு அடிமையாக மாறிடுறாங்க. இதுதான் அந்த காலகட்டம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த உலகத்திற்கு வர காலகட்டம் என்னன்னாக்கா, ரோமையர்களுடைய ஆட்சி நடக்குது.
அந்த ஆட்சியின் கீழே யூத அரசர்கள் இருக்கிறாங்க, ஏரோது அரசர் இருக்கிறாரு, ஓகேவா? இவங்கெல்லாம் இருக்கின்ற பொழுதும் யூதர்கள் ரோமையர்களுக்காக வேலை செய்கின்றார்கள். அப்ப நல்லா கவனிங்க. அப்போ மக்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருந்திருக்கும் நல்லா யோசிச்சு பாருங்களேன். இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை முறை நிறைய நாடுகள்ல ரீசெண்ட் டைம்ஸ்ல நடந்திருக்கு, ஓகேங்களா? ஈரான் ஈராக்கு போர் நடந்தப்போ அமெரிக்கா வந்து டோட்டலா கைப்பற்றி அவங்க என்ன சொல்றாங்களோ அவங்க தான் இப்படி கேட்டு இருக்கணும் அப்படின்னு. அதே மாதிரி இலங்கையில பயங்கரமான ஒரு இனப்படுகொலை நடந்தது இல்லையா? தமிழர்கள் இருந்தாங்க, இலங்கை அவங்க ஆட்களும் இருந்தாங்க. அந்த போர்ல வந்து என்ன பண்ணாங்க, யாரெல்லாம் அந்த கவர்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்டா இருக்கணும் அவங்களாம் சாகடிச்சு, அவங்க தமிழனும் பார்க்க மாட்டாங்க, யாரும் பார்க்க மாட்டாங்க, எல்லாரையும் அடிச்சு சாகடிச்சு அதை ஒரு கேப்சர் பண்ணி ஒரு கண்ட்ரோலுக்கு வர வைக்கிற வரைக்கும் அவங்க வந்து சண்டை போட்டாங்க. ஸோ நிறைய பிளவுகள், நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதே மாதிரி யுக்ரைன் ரஷ்யா போர், ஓகேங்களா? அதையும் நீங்க நல்லா கவனிக்கணும். இன்னைக்கு இஸ்ரேலை எதிர்த்து பல நாடுகள் வந்து தலை தூக்குது, அது திரும்பி கேப்சர் பண்ணணும் அப்படின்னு. சோ இந்த மாதிரியான போர்கள்லாம் நடக்கின்ற பொழுது ஒருத்தன் அடிக்கிறதும் அந்த அடிக்கிறவனுக்கு ஒருத்தன் அடிமையா மாறுறதும் அவனுடைய கண்ட்ரோலுக்கு போகிறது வந்து ஒரு சாதாரணமான ஒரு சூழ்நிலையாக பல நாடுகள்ல நம்ம பார்க்கிறோம். நம்முடைய நாட்டில் எப்படி நடந்துச்சு, இந்தியா நாட்டில் பார்க்கின்ற பொழுது ஆங்கிலேயர்கள் வராங்க, இந்தியாவை அப்படியே ஸ்லோவா இந்தியாவில வாணிகம் செய்யணும்னு வந்தவங்க என்ன பண்றாங்க, நம்ம கிட்ட நிறைய என்ன சொல்றது வளங்கள், நீர் வளம், நில வளம், கனிம வளங்கள் நிறைய இருக்கிறத பார்த்து நம்ம சுரண்ட ஆரம்பிச்சாங்க. 400 வருஷம் நம்மள ஆட்சி செஞ்சாங்க. 400 வருஷம் நம்ம யார அவங்களுக்கு அடிமையா இருந்தோம். அவனாதான் சுதந்திர போராட்ட தியாகிகள் நிறைய பேர் வந்தாங்க, சண்டை போட்டாங்க. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் மாதிரி ஒரு பெரிய மிலிட்டரி மாதிரி போட்டு சண்டை போட்டாங்க. காந்தியடிகள் மாதிரி சமாதான வழியில சண்டை போட்டாங்க, தவறுகளை சுட்டி காண்பித்தார்கள். அப்படி நிறைய சுதந்திர போராட்ட வீரர்கள்லாம் வந்து பங்கெடுத்து நமக்கு ஒரு கட்டத்துல ஆங்கிலேயன் என்ன பண்றான், சுதந்திரத்தை கொடுத்துட்டு போயிடுறான். சோ அது வரைக்குமே நம்ம ஆங்கிலேயர்களுக்கு அடிமையாக இருந்தோம். இந்த நிலை என்பது உலக வரலாற்றிலே ஒருத்தன் ஒரு நாட்டை படையெடுத்து அதை கேப்சர் பண்றானாக்க அந்த நாட்டுல வாழ்ந்திருக்கக்கூடிய மக்கள் அவனுக்கு அடிமையாக மாற வேண்டும், அவன் சொல்றதை அவன் கேட்க வேண்டும் என்பது நியதியாக காணப்பட்ட சூழ்நிலை. அதே சூழ்நிலை தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்திலும் நடக்குது. அப்ப ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வராரு, அவர் செய்யற செயல்களை மக்கள் பாக்குறாங்க. ஆஹா, இந்த ரோமையர்களுக்கு அகேன்ஸ்டா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் வந்து ஒரு நல்ல அரசரா வர முடியும், அவர்தான் வந்து இந்த நம்மளுடைய அடிமைத்தனத்திலிருந்து நம்மளை மீட்டு நமக்கு ஒரு மீட்பராக அவர் இருப்பார் அப்படின்னு உலகத்தை சார்ந்த விஷயங்களாவே வந்து அந்த மனுஷங்க திங்க் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆண்டவர் இயேசு சொல்றாரு, அந்த உலகத்தை சார்ந்தவன் கிடையாது, என்னுடைய அரசாட்சி இந்த உலகத்தை சார்ந்தவை அல்ல அப்படின்னு சொல்ற. ஏன் சொல்றாருன்னு பார்க்கின்ற பொழுது, கடந்த வாரத்துல நான் மூன்று உலகத்தை பற்றி நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லைங்களா? நாம எல்லாம் யாரு? நம்மள பயணிகள். இந்த உலகத்துல நாம பயணிக்கின்றோம். இந்த பயணத்தை தாண்டி அடுத்த ஒரு உலகத்திற்கு செல்கின்ற பொழுது அங்க நாம போராடுகின்றோம். அது இந்த போராட்டத்தினுடைய அடுத்த கட்டமாக இருக்கக்கூடியதுதான் வெற்றி அப்படின்னு நம்ம மூன்று உலகத்தினுடைய நிலையை நான் உங்களுக்கு சொன்னேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த மூன்று உலகிற்கும் அரசராக இருக்கின்றார். அதுதான் நாம இன்னைக்கு புரிஞ்சுக்கணும். இந்த உலகத்துல மட்டும் அவர் அரசர் கிடையாது, இந்த மூன்று உலகத்திற்குமே அவர் அரசராக இருக்கின்றார். எப்படி அவர் அரசர் அப்படின்ற ஒரு கேள்வி வரும். எப்படி அவர் அரசர், நீ கதை விடாத அப்படின்னு சொல்லும்போது, அவர் எப்படி அரசர் என்றால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாடுகள் பட்டு அவரை நல்ல சித்திரவதை செஞ்சாங்க. ஓகே, முள்முடி தலையில சூட்டி அவரை காயப்படுத்தினாங்க, சாட்டையால அடிச்சாங்க, சிலுவையில கைகளிலும் கால்களிலுமாக ஆணிகளை அறைந்து அவரை கொலை செய்தார்கள். அவர் வந்து ஒரு கொலை செய்யப்பட்ட கொலை பண்ணாங்க அவர். அதுதான் உண்மை. ஆண்டவர் நம்ம லிட்டரலா நம்ம பார்க்கின்ற பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொலை செய்யப்பட்டார். ஆனா நல்லா கவனிங்க, கொலை செய்து அவருடைய மரணத்திற்கு பிறகு மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்தார். இதுதான் வந்து மாபெரும் ஒரு உண்மை. அதனால்தான் நாம தான் கிறிஸ்தவர்கள் இன்றைக்கு. ஏன் நம்ம கிறிஸ்துவ நம்ம பற்றி கொண்டிருக்கின்றோம், கிறிஸ்துவத்தை ஃபாலோ பண்றோம்னாக்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து விண்ணகத்திற்கு செல்கின்றார். அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு இந்த மண்ணுலகத்தினுடைய மீது இருக்கக்கூடிய அந்த அந்த நிலையை மாற்றி விண்ணகத்திற்கும் இருக்கக்கூடிய அந்த நிலையை ஆண்டவராகிய கடவுள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு கொடுத்ததுனால அவர் மூலகத்தினுடைய அரசராக முடிசூட்டப்படுகின்றார். அந்த முடிசூட்டப்படுதல் தான் என்னன்னா அவருடைய ரெசரக்ஷன், அவருடைய உயிர்த்தெழுதல். இந்த உயிர்த்தெழுதல் மூலமாக இந்த மூன்று உலகத்திற்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அரசராக இருக்கின்றார். அப்போ இந்த இரண்டாவது நிலையில நம்ம போராட்ட உலகத்துல இருக்கின்ற பொழுது, இந்த உலகத்தை தாண்டின அடுத்த நிலைக்கு நம்ம போகும்பொழுது, போராட்ட நிலையில நாம் இருக்கின்ற பொழுது, அவரை பற்றி இந்த உலகத்திலே நாம வந்து பற்றி கொண்டோம் என்றால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய சொந்த மீட்பராக ஏற்றுக்கொண்டோம் என்றால், நமக்கு அடுத்த நிலையிலிருந்து நாம் வெற்றியினுடைய திருச்சபைக்கு போவதற்கு நம்முடைய அரசர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு வழியை தருவார், நம்மை அவரோடு கூட்டிக் கொண்டு செல்வார் அப்படிங்கிற ஒரு ஆணித்தரமான விசுவாச அறிக்கையை தான் இன்றைக்கு நம்ம வாசகமா நம்ம வாசிச்சோம். அதுதான் நம்முடைய திருச்சபையும் இன்றைக்கு நமக்கு கொண்டாட சொல்லி கொடுத்திருக்கு. நமக்கு அரசர் ஒருத்தர் இருக்காருப்பா, இந்த உலகத்துல சார்ந்த உலகத்தை சார்ந்தவர் அல்ல, மாறாக அவர் மூன்று நிலைகளிலும் இருக்கக்கூடிய மூன்று உலகத்தையும் ஆட்சி செய்கின்ற இந்த பிரபஞ்சம் என்ன சொல்லுவாங்க, பிரபஞ்சம் சொல்லுவாங்க இல்லையா, யூனிவர்ஸ், இந்த யூனிவர்ஸ் எல்லாத்தையும் ஆட்சி செய்கின்ற ஒரே கடவுள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அரசராக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றார் என்பதை நமக்கு இந்த பைபிள் வந்து தெளிவா சொல்லுது. ஆக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதை பதிவு செய்கின்றார். என்னுடைய அரசாட்சி இந்த உலகத்தை சார்ந்த ஒரு அரசாட்சி அல்ல, என்று நமக்கு சொல்லி, அவரே உலகின் அரசர் என்பதை நமக்கு தெளிவுபடுத்தி, நாம் அவரை பற்றி கொண்டால், நாம் அவரிலே விசுவாசத்தை ஆழமாக வளர்த்து கொண்டால், அவர் செய்த அனைத்து அதிசயங்களும் நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் காண செய்வோம். அவர் நமக்கு கொடுக்கின்ற அனைத்து ஆசீர்வாதங்களால நாம நம்முடைய நிலையிலிருந்து நிலையான ஒரு வாழ்வுக்கு கடந்து செல்வோம். அதுதான் வந்து அதுக்கு அரசராக இருக்கிறவர் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இப்ப என்ன இதுல இருந்து ஒரு புதுமையான விஷயம் அப்படின்னு பார்க்கின்ற போது, அவர் மட்டும் அரசர் கிடையாது, அவரு என்னுடைய உள்ளத்துல வாழறதுனால, இயேசுனுடைய பிரதிபலிப்பாக நான் இருப்பதனால, அவருடைய சாயலில நான் படைக்கப்பட்டிருக்கிறதுனால, நானும் யாரு, நானும் யாரு, அவர் போல நாமளும் இருக்கிறோம் அப்படின்னாக்கா நாமளும் யாரு? Kings and queens. கரெக்டா சொல்லிட்டாங்க என்னுடைய ஒய்ஃப், அவங்க கரெக்டா சொல்லிட்டாங்க. நம்ம யாருனாக்கா ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அரசர் என்றால் நாமும் அரசர்கள், நாமும் அரசிகள். அதுதான் நமக்கு கடவுள் நமக்கு நிறைவாக தருகின்ற பரிசு. மற்ற எந்த கிங்டம்லயும் எந்த ஒரு என்ன சொல்றது ஆட்சியிலும் வந்து ஒரு அரசர் தான் இருப்பாங்க, ஒரு ராணி தான் இருப்பாங்க, ஒரு இளவரசர் தான், ஒரு இளவரசி தான் இருப்பாங்க. மற்றவர்கள் எல்லாமே அவர்களுக்கு சேவை செய்பவர்களாக தான் இருப்பாங்க. ஆனா நமக்கு ஆண்டவரை திருமுழுக்கின் வழியாக நம்முடைய சொந்த மீட்பராக ஏற்றுக்கொண்ட நம் ஒவ்வொருவருக்குமே அரசாட்சியை கொடுக்கின்றார். அவருடைய அரசாட்சியில பங்கெடுக்க, அவருடைய அரசுல நம்ம பங்கெடுக்க, நம்ம துணை முதல்வர்கள் கிடையாது, நாமளும் அரசர்கள், நாமளும் அரசிகள். அதுதான் வந்து நமக்கு கொடுக்கிற ஸ்பெஷல் கிஃப்ட். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்ம பற்றி கொள்கின்ற பொழுது நாமும் அரசர்களாக இருக்கின்றோம். நாம் இந்த உலகத்தை சார்ந்தவர்கள் அல்ல, மாறாக நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அரசாட்சி இருக்கிறது. அங்கே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அரசராக இருப்பதால் நானும் அரசராக அரசியாக அங்கு இருக்கின்றேன் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை நாம் இன்றைக்கு உறுதி செய்து நம்முடைய ஆழமான விசுவாசத்தை இன்னும் ஆழப்படுத்துகின்ற பொழுது, இந்த உலகத்துல எவன் ஆண்டு செஞ்சா, ராம ஆண்டான்னா ராவண ஆண்டான்னா நமக்கு என்ன கவலை? நமக்கு தேவையானது கடவுள் கொடுத்துருவார், நமக்கு தேவையானதை நிறைவேற்றுவார், நம்மளை நல்ல உடல் உள்ள சுகத்தோடு வழி நடத்துவார். அந்த விசுவாசத்தோடு நம்ம அவர்கிட்ட போகணும். அது மட்டும்தான் அவர் எதிர்பார்க்கிறார். அந்த விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். அந்த விசுவாசத்தை ஆழமாக்கி கொண்டால் அதிசயங்களை நாம் காணுவோம். அந்த விசுவாசத்தினோடு நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி கொண்டிருக்கிற ஞானத்தை நாம் பெற்றோம் என்றால் கண்டிப்பாக நமக்கு நிலை வாழ்வு நிச்சயம். ஆகவே இந்த ஒரு அருமையான ஒரு செய்தியை நாம் இன்றைக்கு கொண்டாடி மகிழ்வோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு அரசர், நானும் அரசர், நானும் அரசி. ஆகையால இந்த ஒரு அரசு நிலையில இருக்கக்கூடிய நாம் எப்படி இருக்கணும்னாக்கா ராயலா இருக்கணும்.
அதுதான் இதுல அடையாளம். இந்த ட்ரெஸ்ஸினுடைய அடையாளமே இது ராயலா இருக்குதா? ஒரு மாதிரி அப்படியே அரசர்கள்லாம் போட்டு வருவாங்க, அந்த மாதிரி ஒரு அங்கி மாதிரி இருக்குதா? ராயல் பிரீஸ்ட்ஹுட்னு சொல்லுவாங்க. நான் ஒரு குருவானவன், எனக்கு திருநிலைப்படுத்தினாங்க, எனக்கு ஆர்டினேஷன் கொடுத்தாங்க, அதனால அந்த ஒரு நிலையில நான் இருக்கிறதுனால இந்த ட்ரெஸ்ஸை போடுறேன். நீங்களும் பொது குருத்துவத்துல பங்கெடுக்கிறீங்க. எப்படி எடுக்கிறீங்கனாக்கா உங்களுடைய திருமுழுக்கின் வழியாக நீங்க ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவ ஏத்துக்கிட்டீங்கன்னா நீங்க அந்த நேரத்துல இருந்து நீங்களும் பொது குருத்துவத்துல பங்கெடுக்கிறீங்க. நீங்களும் இந்த மாதிரியான ட்ரெஸ் போட்டு ராயலா நீங்க இருக்கலாம். அதுதான் உங்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொடுக்கின்ற ஒரு மாபெரும் gift. So as we are royal people, அப்ப நம்ம எப்படி இருக்கணும்? ராயலா இருக்கணும். நம்முடைய பேச்சு ராயலா இருக்கணும், நம்முடைய நடத்தை ராயலா இருக்கணும், நம்முடைய எல்லா செயல்களுமே நீட்டா அப்படியே கெத்தா இருக்கணும். அந்த ஒரு கெத்தான ஒரு நிலைக்கு நம்ம போகணும்னாக்கா நம்முடைய விசுவாசத்தையும் ஆழத்தை, அந்த விசுவாசத்தை ஆழப்படுத்தி உண்மையுள்ளவர்களாக, அதாவது விண்ணரசினுடைய மதிப்பீடுகளான நீதி, நேர்மை, அன்பு, சமத்துவம், சகோதரத்துவம், இது எல்லாத்தையும் தாண்டி இருக்கக்கூடிய அதோடு சேர்ந்து இது கட்டி ஆளுகின்ற அன்பை மையப்படுத்தி வாழ்கின்ற மக்களாக நாம் இருப்போம் என்றால் கண்டிப்பா நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஸோ ஆகவே இந்த ஒரு மதிப்பீடுகளாலே நம்முடைய வாழ்க்கையை நாம் அணிகலன் செய்து, ஆண்டவரே அரசர், ஆகையால நானும் அரசராக இருக்கின்றேன், அரசியாக இருக்கின்றேன் என்ற புரிதலோடு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற ராயல் லைஃபை அழகாக நாம் உலகத்துல வாழ்ந்து விட்டு செல்வோம். அப்பொழுதுதான் நம்முடைய நிலையானது, நம்முடைய இந்த இருப்பு, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த இருப்பு வந்து முழுமை பெறும். ஆமென். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, நீர் அரசர் என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு தெளிவான விளக்கத்தை ஆண்டவரே நீர் எங்களுக்கு இன்றைய சுவிசேஷ வேத பாடத்தின் மூலமாக காண்பித்தீரே அப்பா, நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. எங்களை ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. நாங்கள் எந்த நிலையில் இருக்கின்றோம் என்பதை உணராமலே பல நேரங்களிலே எங்களை தாழ்வாக கருதி இருக்கின்றோம். நாங்கள் தாழ்வு மனப்பான்மையோடு ஆண்டவரே மற்றவரிடத்தில் குறுகி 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 வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நாங்கள் ஒரு அடிமைகளாக இருக்கின்றோம் என்கின்ற ஒரு நினைப்போடு இருக்கின்றோம். ஆண்டவரே, நீர் எங்களுடைய அரசராக இருப்பதனால நாங்களும் அரசர்களாக, அரசிகளாக, இளவரசர்களாக, இளவரசிகளாக நாங்கள் இந்த உலகத்தில் இருக்கிறோம் என்பதை உணர்ந்தவர்களாக ஆண்டவரே, அது நீர் வாழ்ந்த அதே மாதிரி உன்னதமான ஒரு வாழ்க்கையை நாங்கள் வாழக்கூடிய பாக்கியவர்களாக எங்களை மாற்றுவீராக. அந்த ராயல் லைஃபை நாங்கள் மென்மேலுமாக பற்றி கொண்டு தகப்பனே அழகாக எங்களுடைய மேன்மையான வாழ்க்கையை நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திடக்கூடிய ஆவியினுடைய ஆற்றலையும் கொடையையும் கடைகளையும் எங்களுக்கு நிறைவாக தருவீராக. ஒரு நாள் நாங்களும் உம்மை முகமுகமாக தரிசித்து தகப்பனே இந்த வெற்றியின் உலகத்திலே உங்களை நாங்கள் போற்றி புகழ்ந்திடவும் உமக்கு ஆராதனைகளை செலுத்திடவும் நிறைவான ஒரு சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் இறை வாழ்வை நாங்கள் பெற்றுக் கொண்டவர்களாக மகிழ்ச்சி அடைய எங்களை மாற்றுவீராக. ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமென். எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்களோடு இருந்து நீங்கள் தேவனையும் அவருடைய குமாரனாகிய விழாத இயேசு கிறிஸ்துவையும் பற்றி அறிவிலும் அன்பிலும் நிலைத்திருக்கும்படி உங்கள் இருதயத்தையும் சிந்தையும் காக்க கடவது. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியுமாகிய சர்வ வல்லமை பொருந்திய தேவனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்குள்ளே இருந்து எப்பொழுதும் உங்களுடனே நிலைத்திருக்க கடவது.